Tambaram சானிட்டோரியத்தில் இந்து சேனா சார்பில் நடைபெற்ற விநாயகர் சதுர்த்தி விழாவில் திரைப்பட இயக்குனர் ஆர்.கே. செல்வமணி கலந்து கொண்டு தாம்பரம் சானிட்டோரியத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்து சேனா சார்பில் வைக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைக்கு தினம்தோறும் சிறப்பு பூஜை நடைபெற்று வருகிறது. இந்து சேனா ஒருங்கிணைப்பாளர் பீரங்கி ராமசுப்பிரமணியன் ஏற்பாட்டில் இன்று திரைப்பட இயக்குனரும் பெப்சி தலைவருமான ஆர்.கே. செல்வமணி மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் சிவா ஆகியோர் விநாயகர் சதுர்த்தி விழாவில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து சிட்லப்பாக்கத்தில் அமைக்கப்பட்டுள்ள விநாயகர் கண்காட்சியினை திரைப்பட இயக்குனர் ஆர்.கே. செல்வமணி மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் சிவா மற்றும் இந்து சேனா தலைமை ஒருங்கிணைப்பாளர் பீரங்கிமலை ராமசுப்பிரமணி ஆகியோர் விநாயகர் சிலை கண்காட்சியினை பார்வையிட்டனர். கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ள சுமார் 21,000 விநாயகர் சிலையை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய திரைப்பட இயக்குனர் ஆர்.கே. செல்வமணி பேசுகையில், ஒவ்வொரு விநாயகரும் மிக அற்புதமாக சேகரிக்கப்பட்டு கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ளதாக வாழ்த்து தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்தின் விசாகா கமிட்டி தலைவர் நடிகை ரோகிணி காந்தராஜ் மீது அளித்த புகார் குறித்து கேள்விக்கு, இது தொடர்பாக 1000 புகார்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். நாம் தற்போது 1000 விநாயகரை பற்றி மட்டுமே பேசுவோம் என கூறி பதில் அளிக்க மறுத்துவிட்டு சென்றார்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் கடவுள் அருளால், இல்லை விநாயகர் அருளால் வந்து எதிர்பார்க்காத ஒரு இடத்துக்கு நாங்கள் இன்றைக்கி வந்தோம். இந்த விநாயகர் சிலை வச்சுருக்காங்க பார்க்கணும்னு நண்பர் வந்து ராமதாஸ் அழைச்சார். சரி வரலான்னு இங்கே வந்தால் எங்களுக்கு உண்மையாகவே மிகப்பெரிய ஆச்சரியம்னா வந்து ஆயிரக்கணக்கான விநாயகர் இங்கே உலகத்தில் இருக்கிற அனைத்து கடவுள்களையும் ஒன்றடக்கி அனைத்து கடவுளுமா விநாயகர் எப்படி இருப்பார், முருகரா எப்படி இருப்பார், சிவனா எப்படி இருப்பார், பெருமாளா எப்படி இருப்பார், சரஸ்வதி எப்படி இருப்பார், உலகத்தில் என்னென்ன கடவுள் இருக்கோ அனைத்து வடிவமாக விநாயகரை ஒருத்தரை கற்பனை பண்ணுறது அதுக்கு முக்கிய காரணமாக இருந்து நிர்வகித்த சீனிவாசன் ரொம்ப நன்றி. அதை வந்து அவர் பார்க்கும்போது எல்லாரும் சாமியை கும்பிட்றோம், ஆனால் சாமியை மொத்தமாக நம்புகிற ஆட்கள் வந்து இவ்வளோ பேர் இருக்காங்களா, இது மாதிரி இருக்காங்களா, ரொம்ப எனக்கு உண்மையிலேயே ரொம்ப அதிசயமாக இருந்தது. அதை பார்க்கும்போது விநாயகர் கூட நேரடியாக பேசுகிற மாதிரியே அவர் சொல்கிறார். விநாயகரை அவருடைய தலைவராகவோ அவருடைய ஓனராகவோ ஏற்றுக்கிட்டு நான் விநாயகருக்கு ஒரு பணியாளுங்கிற மாதிரி பேசிட்டே வரும்போது அது ஏதோ உண்மையாக மேலுக்கு நடிக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அது உண்மையாக உள்ளத்துலேருந்து இதயத்துலேருந்து அந்த ஓசையை வந்து எனக்கு கேட்குற மாதிரி இருந்தது. விநாயகரை முழுமையாக நம்புகிற முழுமையான மனிதராக சீனிவாசன் இருக்கார். ரொம்ப நன்றி சீனிவாசன். இது போல் வந்து நான் வாழ்க்கை எனக்கு 60 வயசு ஆக போகுது. இந்த 60 வருஷத்தில் நான் வந்து இது மாதிரி ஒரு விநாயகர் ஊர்வலத்தை நான் பார்த்ததில்லை. விநாயகர் வந்து எல்லாமா இருந்து அவரே பங்குதாரர், அவரே பார்ட்னர், அவரே வந்து பார்வையாளர், அவரே வந்து விளையாடுறார், அவரே பார்க்குறார். ஒரு மனிதன் வந்து எப்படிலாம் கற்பனை பண்ண முடியும்? தாயோட வயிற்றுல குழந்தை விநாயகர் இருந்திருக்கும் போது தாயாக இருந்தால் விநாயகர் எப்படி இருக்கும், மிருகமாக இருந்தால் விநாயகர் எப்படி இருப்பார், காட்டுக்குள்ளே இருந்தால் விநாயகர் எப்படி இருப்பார், மூணு நிலவில் இருந்தால் விநாயகர் எப்படி இருப்பார். இதெல்லாம் கற்பனை பண்ணுறதுக்கே ஒரு கிரியேட்டராக ஒரு டைரக்டராக என்னால் கூட இவ்வளோ கற்பனை பண்ண முடியாது. இதில் வந்து 100ல் ஒரு 10% தான் என்னால் யோசித்து சொல்ல முடியும். இவ்வளோ விநாயகரை வந்து யோசித்து ஒரு மனிதன் வந்து பண்ணியிருக்காருன்னா நிச்சயமாக சீனிவாசனுக்கு ரொம்ப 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 வாழ்த்துக்கள், நன்றி. இந்த முயற்சி அவர் முயற்சிக்கு எங்களால் ஆன சிறு சிறு உதவி நாங்கள் சிறு உதவினா அவர் சொல்லிட்டார், யாருமே இதுக்கு பண உதவி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை சார், விநாயகர் அவரே வந்து செலவு பண்ணிக்கிறார், நாங்கள் எங்கள் பைசா ஒன்று கூட செலவு இல்லை, அவர் கம்பெனி வச்சுருக்காரு, அந்த கம்பெனியில் நாங்களாம் வேலை செய்கிறோம், அதுலேருந்து அவர் சம்பாதிச்சுக்கிறார், அவரே செலவு பண்ணுறாரு. அதாவது வந்து கேட்கும்போது எனக்கு வந்து அது குழந்தை மாதிரி பேசுகிறாருன்னு நினச்சேன். அப்புறம் வந்து ஒரு அரை மணி நேரம் நான் அவரோட பேசிட்டே வரும்போது நான் அவர் சொல்கிறத நான் முழுமையாக அப்படியே நம்ப ஆரம்பித்தேன். உண்மையாகவே அவர் கடவுளை நம்புகிறாரு, விநாயகரை நம்புகிறாரு அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி ஒரு மனிதரை நான் இது வரைக்கும் நான் சந்தித்ததில் ரொம்ப விநாயகருக்கு என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள்.
சார் சார் ஒரே கொஸ்டின் சார். சார், இப்போ நடிகை ரோகிணி வந்து சென்னை காவல் ஆணையத்தில் வந்து டாக்டர் காந்திராஜ் மேலே புகார் கொடுத்துருக்காரு. அது சம்மந்தமாக சார்?
விநாயகரை பற்றி மட்டும் பேசணும். விநாயகரோட
இப்போ வந்து இல்லை இப்போ நாங்கள் வந்து இந்த விஷயம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, போட மாட்டீங்க.
இல்லை, இப்போ நடந்த விஷயம்.
வரும் வந்து காந்தராஜ் மேலே வந்து இயக்குனர் செல்வமணி அப்படின்னு மாட்டோம். அது இன்னொரு பொண்ணாக வர இப்போ காந்தராஜ் ரோகிணி வந்து 1000 பேர் 1000 விஷயம் 1000 டியூட்டில் வந்துருச்சு. ஆயிரக்கணக்கான விநாயகரை நான் லைஃப்பில் இப்போ தான் முதல் முறையாக பார்த்துருக்கேன். இந்த செய்தி மட்டும்தான் நான் இன்னைக்கு கொடுக்க முடியும்.